பிரித்தானியாவில் ஏற்பட்ட விபத்தில் இலங்கையைச் சேர்ந்த தமிழர் ஒருவர் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மற்றொரு செய்தியாக காணாமல் போன பிரான்ஸ் நபர் யாழ்ப்பாணத்திலே கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டு செய்திகள் தொடர்பில் தான் இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். பிரித்தானியா லண்டனில் இடம்பெற்ற விபத்தொன்றிலே இலங்கை தமிழர் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இலங்கை தமிழர் உள்ளடங்களாக 4 பேர் காரை சென்றிருக்கிறார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் போலீசார் அவர்களை மறித்திருக்கிறார்கள். அப்போது போலீசார் மறித்தும் நிற்காமல் அவர்கள் தொடர்ந்து சென்ற போது போலீசார் அவர்கள் பயணித்த காரை துரத்தி இருக்கின்றார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் இலங்கை தமிழர் பயணித்த கார் மற்றொரு காருடன் மோதி விபத்துக்குள்ளானதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக அந்த காரில் பின்னிருக்கையில் இருந்த 2 பேரும் அந்த காரில் இருந்து தப்பி ஓடியதாகவும், முன்னிருக்கையில் இருந்த 2 பேரும் போலீசாரினால் கைது செய்யப்பட்டதாகவும், தொடர்ந்து அவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் இலங்கை தமிழர் ஒருவர், அதாவது 47 வயதுடைய இலங்கை தமிழர் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் லண்டன் நோர்த் கோல்ட் பகுதியில் இடம்பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. தவிர அண்மையில் அனைவருக்கும் தெரியும், கனடாவில் இடம்பெற்ற கோர விபத்தில் தந்தையும் மகளும் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக செய்திகள் வெளியாகி பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில்தான் தற்பொழுது இலங்கை தமிழர் ஒருவர் பிரித்தானியாவிலே உயிரிழந்திருப்பதாக செய்திகள் வெளியாகி பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. மற்றொரு செய்தியாக காணாமல் போன பிரான்ஸ் நபர் யாழ்ப்பாணத்தில் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இலங்கைக்கு பிரான்சிலிருந்து 3 பேர் சுற்றுலா வந்திருக்கிறார்கள். இந்நிலையில் அனுராதபுரத்தில் அவர்கள் பல இடங்களுக்கு சென்றிருக்கிறார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் 3 பேரில் ஒருவர் காணாமல் போயிருந்ததாக கூறப்பட்டது. இதனையடுத்து கடந்த 28ஆம் தேதி அனுராதபுர போலீசிலே ஒரு முறைப்பாடு ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக காணாமல் போன ஒருவர் யாழ் நகரில் யாழ்ப்பாண போலீஸ் புலனாய்வு பிரிவினரால் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றார். அதன் தொடர்ச்சியாக அவர் யாழ் போலீஸ் நிலையத்திலே ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றார். அவர் தொடர்பான மேலதிகமான விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவம் தொடர்பான செய்திகளும் வெளியாகி இருக்கின்றது. இவற்றை தாண்டி முதல் சொன்ன செய்திகளின் அடிப்படையிலே இந்த விபத்து சம்பவம் என்பது நாளாந்தம் இடம்பெறுகின்ற ஒரு சம்பவமாகவே இருக்கின்றது. இலங்கையாக இருக்கலாம் அல்லது புலம்பெயர் தேசங்களிலாக இருக்கலாம், இந்த விபத்து இலங்கையிலாவது இருக்கலாம் அல்லது புலம்பெயர் தேசங்களிலாவது இருக்கலாம், இவ்வாறான விபத்து சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டே இருக்கின்றது. எனவே இந்த விபத்து சம்பவத்தினால் இலங்கையை சேர்ந்த பலரும் புலம்பெயர் தேசத்தில் உயிரிழக்கின்றார்கள். அதை தவிர இலங்கையிலும் பல இளைஞர்கள் யுவதிகள் இந்த விபத்தினால் உயிரிழக்கின்ற சம்பவங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. எனவே இந்த விபத்து தொடர்பாக எங்கிருந்தாலும் அவதானமாக இருக்க வேண்டும். தமிழர்கள் சிங்களவர்கள் இல்லை, எந்த உயிராக இருந்தாலும் அந்த உயிர் தேவையில்லாமல் போவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதன் அடிப்படையில் இந்த மோட்டார் சைக்கிள் அல்லது கார்களில் பயணம் செய்பவர்கள் மிக மிக அவதானமாக உங்களது பயணங்களை மேற்கொள்ளுங்கள். எங்கு இருந்தாலும் வீதி ஒழுங்கை பின்பற்றுங்கள், போலீசாரின் உத்தரவுகளை பின்பற்றுங்கள். இவ்வாறான விடயங்களை பின்பற்றுவதன் ஊடாக இவ்வாறான விபத்துக்களை தவிர்க்க முடியும். அதையெல்லாம் தாண்டி முக்கியமானது அதிவேகம். இந்த அதிவேகத்தை எங்கிருந்தாலும் தவிர்த்துக் கொள்ளுங்கள். அதே வெளிநாடுகளில் சில நாடுகளிலே தற்பொழுது பனி அதிகமாக இருக்கிறது. இதனால் எதிரில் வருகின்ற வாகனங்கள் தெரியாமல் இருக்கிறது. அதனால் பல விபத்துக்கள் இடம்பெறுவது தொடர்பான செய்திகளும் வெளியாகிக் கொண்டிருக்கிறது. அதிலே புலம்பெயர் தமிழர்களும் உயிரிழக்கின்ற சம்பவங்கள் தொடர்பான செய்திகள் தொடர்ந்து வெளியாகிக் கொண்டிருக்கிறது. இது தொடர்பாக புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற தமிழர்களாக இருக்கட்டும் அல்லது இங்கிருக்கின்றவர்களாக இருக்கட்டும், மிகவும் அவதானமாக உங்களது பயணங்களை மேற்கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.